இந்த ஆரஞ்சு மண்டையன் எங்க போய் தொலைஞ்சான்? 2 நாளா ஒழுங்கா ஆபீஸ்ல இருக்கவே மாட்டேக்கான். வாரான் போறான் வாரான் போறான், திடீர் திடீர்னு என்னென்னமோ பண்ணுதானே. என்னாச்சு அவனுக்கு? எதுக்குன்னு இன்னைக்கு கேட்கணும், வரட்டும்.
ஏங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அட கடவுளே, இவ என்னத்துக்கு வாரா? கையில வேற ஃபிளாஸ்க் வச்சிருக்கா, என்ன கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே. என்ன ராணி, என்ன விஷயம்? பஞ்சாயத்து ஆபீஸுக்கு எதுக்கு வந்திருக்க? எதுனாலும் வீட்டில் பேசிக்கிடலாம் போ.
ஏங்க உங்களுக்காண்டி காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
வீட்டில் காப்பியை கொடுத்து கொடுமைப்படுத்துறது காணாதுன்னு நான் போற இடத்துக்கெல்லாம் பின்னாலேயே வந்து காப்பியை கொடுத்து கொள்ளலான்னு பாக்கியோ?
ஏங்க இப்படியெல்லாம் பேசுதீங்க? உங்களுக்காண்டி ஆசையா காப்பி போட்டு கொண்டு வந்திருக்கேன், இப்படியெல்லாம் பேசலாமா?
அழுது தொலைக்காத. ஆபீஸுக்கு அடிக்கடி ஆட்கள் யாராவது வருவாங்க, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. காப்பியை ஊத்தி குடு, குடிச்சு தொலைக்கேன்.
ஏங்க இந்தாங்க காப்பி குடிங்க.
காப்பியை பார்த்தா வித்தியாசமா இருக்கு, எப்பவும் இவ போட்டு தர்ற கடுங்காப்பி மாதிரி இல்லையே. அப்படி என்ன இருக்கு? எங்க எட்டி பாப்போம். ராணி, என்னது இது? எப்பவும் கடுங்காப்பி தானே தருவ, இன்னைக்கு காப்பி புதுசா இருக்கு, பால்லாம் ஊத்துன மாதிரி இருக்கு, மேல பூ வேற வரைஞ்சு வச்சிருக்க, எதுவும் விஷத்தை கலந்துட்டியோ?
விஷம்லாம் ஒன்றும் இல்லைங்க, பயப்படாதீங்க. நீங்கள் தான் உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால எப்பவும் எங்களுக்கு எப்படி போடுவோனோ அதே மாதிரி சாதாரணமாக உங்களுக்கு போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அடி பாவி, பாக்குறதுக்கே அழகா இருக்கு. இதுதான் உங்க ஊர்ல சாதாரண காப்பியா?
ஆமாங்க, இதுதான் சாதாரண காப்பி. உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை, எனக்கு போடுற மாதிரி போட்டிருக்கேன், குடிச்சு பாருங்க.
உண்மையத்தான் சொல்லுதியா? அப்பனா குடு, நான் குடிக்கேன்.
ஏங்க ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும், நான் இப்படித்தான் குடிப்பேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
காப்பி வாசமே மூக்க தொலைக்கே. ஞம், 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 ஞம். ராணி, காப்பி அட்டகாசமா இருக்கு. 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் குடிச்ச மாதிரி இருக்கு. சூப்பர் போ.
அப்படியாங்க, சரி குடிங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
கடவுளே, நடக்கிறதெல்லாம் உண்மைதானா? இல்லைன்னா கனவு எதுவும் கண்டுகிட்டு இருக்கனா? ராணி நல்ல காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கா, அது காணாதுன்னு அமைதியா வேற பேசுதா, ஒன்றும் சொல்லாம அவ பாட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போறா. எனக்கு இதெல்லாம் நம்ப முடியலையே. கடவுளே, இதெல்லாம் உண்மையா இருக்கட்டும். கடவுளே, இது உண்மையா இருக்கணும், இது கனவா இருக்கக்கூடாது. என் பொண்டாட்டி இப்படியே இருந்துட்டான்னா நல்லா இருக்கும். தயவு செஞ்சு இப்படியே வச்சிருங்க. இதே மாதிரி ஒரு காப்பியை நான் வாழ்க்கையிலே குடிச்சது கிடையாது. என்ன அற்புதமா இருக்கு.
அடியே, என் பேரண்டி எங்கடி? எப்போ பார்த்தாலும் ரோட் காட்டிலேயே தெரியுதான். அவனை சத்தம் போட்டு வீட்டில் வைக்க வேண்டியதானே? ரோட்லேயே அலைஞ்சா ஏதாவது வியாதி வரப்போகுது.
சொன்னா எங்க கேட்கான்? நீங்களாவது சத்தம் போடுங்களே.
நான் சத்தம் போட்டா எப்படி கேட்பான்? நீ தான் சத்தம் போடணும், நீ தானே பெத்தவா, நீ சத்தம் போடு. கேட்கலன்னு வச்சுக்கோயேன், ரெண்டு இழுப்பு இழு, ரெண்டு அடி அடிச்சா தான் திருந்துவான். ரோட்டு காட்டிலேயே அலையக்கூடாது, இப்படிலாம் அலையக்கூடாது டி.
சரி தே, அவன் வரட்டும், சத்தம் போடுதேன்.
மருமவளே, அந்த பொம்மி பிள்ளைய கொண்டு ஒளிச்சு வச்சிக்கல, கதை என்னாச்சு?
எத்தே, அவ பொம்மி இல்ல, நிம்மி.
நிம்மியோ அம்மியோ, அந்த பிள்ளை இப்போ எங்க இருக்கு?
எத்தே, சாணி அக்கா நம்ம ஊர்ல ஒரு வீடு கட்டினாங்கல்ல, சிம்ரனுக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும், அந்த வீட்டில தான் ஒளிச்சு வச்சிருக்காங்கத்தே.
அப்படியாட்டி, அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கா? யாரும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்கல்ல?
எத்தே, அந்த வீடு சும்மா பூட்டி தானே கிடக்கு, அங்க போய் யாரு பார்க்க போறா?
அப்படியெல்லாம் யாரும் பார்க்க கூடாதுன்னு விடக்கூடாது. செல்வியும் ராதாவும் இருக்காளுகள்ல, அவளுக்கு எங்க என்ன நடக்குன்னு மோப்பம் பிடிச்சிக்கிட்டே தான் அலைவாளுக.
அவளுகளை பத்தி நம்மளுக்கு என்ன கவலை? அவளுக தான் ரெண்டு பேரும் ஜெயில கிடக்காளுகளே, இப்போதைக்கு வரமாட்டாளுக.
சரி மருமோளே, எல்லாம் கரெக்டாக நடக்குன்னு அசால்ட்டா இருக்காதீங்க. எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க.
ஆ சரித்தே.
அந்த வீடு ரொம்ப பெரிய வீடா இருக்குமே, அந்த பிள்ளையை எங்க அடைச்சு போட்டிருக்கீங்க?
எத்தே, அந்த பிள்ளைய அடைச்சு போடலத்தே, அந்த பிள்ளைய வீட்டுக்குள்ள விட்டுட்டு வெளி கதவை மட்டும் பூட்டிட்டு வந்திருக்காங்க.
கெட்டி போடலையாக்கும்? கெட்டி போட்டா தானே கிடப்பா, ஓடிட்டானே என்ன செய்ய?
எத்தே, அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அது சரின்னு சொன்ன பிறகு தானே கூட்டிட்டு போயிருக்காங்க. அதனால கெட்டி போட வேண்டாம், சும்மா இருக்கட்டும், அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்கும்னு சொல்லி ஆரஞ்சு மண்டையன்னு சிம்ரன்னு சொன்னாங்க.
அவ சோத்துக்கு என்ன டீ செய்வா? வீட்டுல சோறு பொங்க எல்லா பொருளும் இருக்கா, அவளே சோறு பொங்கி தின்னுக்கிடுவாளா?
ஆமா, பொங்கி தின்னுட்டாலும் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சோறு பொங்க எங்க தெரியும்? அது வேலைக்கு தானே போய்கிட்டு இருக்கு, அதுக்கு சோறு பொங்க தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஆரஞ்சு மண்டையன் தான் போய் நேர நேரத்துக்கு சோறு வாங்கி கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கான்.
ஆரஞ்சு மண்டையனை எதுக்கு சோறு வாங்கி கொடுக்க அனுப்புதீங்க? ஓயாம அந்த வீட்டுக்குள்ள ஆள் போயிட்டு போயிட்டு வர்றதை பார்த்தா யாராவது பார்த்து சந்தேகப்படுவாங்கல்ல.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். இந்த ஐடியாவை நாங்க யோசிக்கவே இல்லையே. சரித்தே, அப்ப ஜாக்கிரதையாவே இருக்க சொல்லுதே.
அது மட்டும் இல்ல மருமோளே, இப்ப போலீஸ்லயே போய் கம்ப்ளைண்ட் ஆயிட்டுன்னு வச்சுக்கோயேன், போலீஸ் வந்து அந்த பிள்ளைகிட்ட விசாரிப்பாங்கல்ல, உன்னை யார் கடத்திட்டு போனான்னு. அதுக்கு அந்த பிள்ளை சேகர்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோ. சேகர் உன்னை எப்படி கூட்டிட்டு போனா, இந்த வீட்டு சாவி அவனுக்கு எப்படி கிடைச்சது, புது வீடா இருக்கு, இது யார் வீடு, என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்கல்ல. சிசிடிவி கேமரா வேற மாட்டி வச்சிருக்கு, எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்ல.
எத்தே, என்னத்தே நீங்க என்னென்னமோ சொல்லுதீங்க, எனக்கு தலையெல்லாம் சுத்துது. போட்ட திட்டம் பூரா வேஸ்டா.
கேமராவை பூரா ஆஃப் பண்ணி போட்டுட்டு அந்த வயர்களை பூரா புடுங்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு எல்லாத்தையும் அழிச்சிட சொல்லுங்க. அப்பதான் போலீஸ்காரங்க வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே ரெக்கார்ட் ஆகல, இன்னும் கேமராவே மாட்டல, இப்போ தான் கொண்டு வந்து வச்சிருக்கோம், அப்படி இப்படி ஏதாட்டும் ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிடலாம்.
சரித்தே, அப்படியே செய்ய சொல்லுதே. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குத்தே, நீங்க என்னென்னமோ சொல்லுதீங்களே. உள்ள வரலாமா? வாங்க வாங்க சைக்கோ செல்லத்தாயக்கா, வாங்க வாங்க.
செல்லத்தாயி வாட்டி வா இரி.
என்ன செல்லத்தாய் பாட்டி, எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க? ஒழுங்கா முதல்ல சைக்கோ செல்லத்தாய் அக்கான்னு, அதுக்கு பிறகு செல்லத்தாய் பாட்டிங்க. ஆ, கொழுப்பு ஏறி போயிட்டோ தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். நான் ஒன்றும் உன்னைய பார்க்க வரல. என் மருமவக்காரி இந்த வீட்டில் தானே இருக்கா, அவளை இங்க வந்தா தானே பார்க்க முடியும், அதுக்கு தான் வந்தேன். மருமகளை பார்க்கவா வந்தீங்க? இந்த வார்த்தையை கேட்கவே சந்தோஷமா இருக்கே. முதல்ல உட்காருங்க, ஏன் நிக்கீங்க? சிம்ரன் இங்க வாயே, யார் வந்திருக்கான்னு பாரு. யார் வந்திருக்கா மாலாக்கா? பிள்ளை பிடிக்கிறவனா?
புள்ள பிடிக்கிறவன் இல்ல சிம்ரன், இங்க வந்து பாரு. யார் வந்தா எனக்கு என்ன? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு கூப்பிட்டீங்க? ஐ ஆண்டி நீங்களா? வாங்க வாங்க. எட்டி குதிரவாளு, என்னைய பார்த்தா பிள்ளை பிடிக்கிறவ மாதிரி தெரியுதோ? நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் ஆண்டி, உங்க மூஞ்சி தெரியல, அதனால யாரோ வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டேன். சாரி ஆண்டி, மன்னிச்சிருங்க. பரவாயில்ல டி, இருக்கட்டும். இந்தா உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், தலையில வச்சுக்கோ. கல்யாணம் ஆக போற பிள்ளை பார்க்க வரும்போது வெறுங்கையோட வரக்கூடாதுல்ல, அதுக்கு தான் பூ கொண்டு வந்திருக்கேன். முதல்ல தலையில வை. ஐ பூ வாசனை நல்லா இருக்கு, கொடுங்க. தலையில வச்சுக்கோட்டி. எதுக்கு என் முகரக்கட்டையே பார்த்துக்கிட்டு இருக்க? என் மூஞ்சில என்ன இருக்கு? இந்த தலையில வைக்க. இப்பதான் பார்க்க நல்ல பிள்ளை மாதிரி லட்சணமா இருக்க. இன்னும் இந்த பேண்ட் சட்டையை கலத்தி தூர போட்டுட்டு ஒரு பாவாடை தாவணியை போட்டேன்னா இன்னும் அழகா இருப்ப. சரி ஆண்டி, நீங்க சொன்ன மாதிரியே கேட்கேன். பூ வாங்கிட்டு வந்ததுக்கு பதிலா ஏதாட்டு திங்க வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. மொச பிடிக்கிற நாயை மூஞ்சியை பார்த்தா தெரியாதா? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் டி, அதனாலதான் வீட்டுல பால்கோவா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த டிபன் பாக்ஸ்ல இருக்கு பாரு. ஐ பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. ஆண்டி என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, ரொம்ப thanks. சீக்கிரம் கொடுங்க ஆண்டி. இந்தாட்டி புடி, ஒத்தையில முழுங்கிறாத, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு தின்னு. ஆ சரி ஆண்டி, எல்லாருக்கும் கொடுக்கேன். செல்லத்தாயக்கா, பால்கோவா நீங்களே செஞ்சீங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும் போல. நெய் வாசம் இங்க வரைக்கும் அடிக்க. சாப்பிட்டா நல்லா இருக்கும் டி, நீயும் தின்னு, எல்லாருக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். ஆ சரி சைக்கோ செல்லத்தாயக்கா, நாங்க எல்லாரும் சாப்பிடுதோம். சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன செல்லத்தாயி இப்போ தானே வந்த, அதுக்குள்ள கிளம்புதேங்க? கொஞ்ச நேரம் இரி, காப்பி சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டுட்டு போ.
ஆமா ஆண்டி, பேசாம 2 நாளைக்கு இங்க தங்கிட்டு போங்க. தங்கிட்டு போகணுமா? நான் என்ன வெளியூர்ல இருந்து டூருக்கா வந்திருக்கேன்? என் வீடு அடுத்த தெருவுல தானே இருக்கு, நான் போயிட்டு வரேன். சரி ஆண்டி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போன உடனே வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன்னு ஒரு லெட்டர் போடுங்க, ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிருங்க. பிறகு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி விடுங்க. முடிஞ்சா இன்ஸ்டால ஒரு ரீல்ஸ் போட்டு விடுங்க, நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு. ஃபோனு ஃபோனுன்னு கோட்டி பிடிச்சி போய் அலையாதீங்க டி, ஒழுங்கா வாழ்ற வழியை பாருங்க. ஆ சரி ஆண்டி. சம்மந்தி அம்மா என்னைக்கு வருவாங்க? மம்மியை தானே கேட்கீங்க, மம்மி ஃபோன் அடிச்சா உடனே வந்துருவாங்க. அப்படியா? சரி, வர சொல்லலாம் வேண்டாம், சும்மா பேசலான்னு பார்த்தேன். சரி நான் ஃபோன் அடிச்சு பேசிக்கிடுதேன். ஆ சரி ஆண்டி. சிம்ரன், தலையில பூ வச்சோடனே கல்யாண கலை வந்துட்டே, நல்லா கல்யாண பொண்ணு மாதிரி அழகா இருக்கியே. போங்க மாலாக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு. இப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து உங்க அம்மாக்கு அனுப்பி விடு, உன்னைய பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்லா அழகா இருக்க. பேசாம கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்க சொல்லிட வேண்டியதான், நாளை தள்ளி போட்டுட்டே போகக்கூடாது, கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிடணும். ஐயையோ மறந்தே போயிட்டனே, ஆரஞ்சு மண்டையை பார்க்கணும்னு ஃபோன் அடிச்சா போவே இல்லை. சரி நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்.
போறது சரி, இந்த மண்டையோடய போற?
ஆண்டி, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த மண்டையோட போனேன்னா என்னைய நாய் வரட்டும், நான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போவேன்.
அதானே பார்த்தேன். சரி போயிட்டு வாடி.
எங்க போனாலும் சரி இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும். ஆ சரி மாலாக்கா, சீக்கிரம் வந்துருவேன்.
உடனே பார்க்கணும் வான்னு போன் அடிச்சியே, எதுக்கு?
சிம்ரன், உன்கிட்ட ஒன்று சொல்லணும் சிம்ரன், நீ கோவப்படக்கூடாது. கோவப்படாம கேக்கியா?
நான் எதுக்கு உன் மேல கோவப்பட போறேன்? என்ன விஷயம்னு சொல்லு.
அந்த நிம்மி பிள்ளை இருக்குல்ல?
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்ன? வீட்டுல தானே இருக்கு, ஓடிட்டா?
அதெல்லாம் இல்லை சிம்ரன், அந்த பிள்ளை கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கேன்.
என்ன சொல்ற? சேகரங்களை மாட்டி விட மாட்டேன்னு சொல்லுதா?
அந்த பிள்ளை கொஞ்சம் சரியில்லை, அவளை தான் என்னால் சொல்ல முடியும். கொஞ்சம் மோசமா பேசுது.
நீ சோறு குழம்பு எதுவும் அவங்களுக்கு பிடிக்காதது வாங்கிட்டு போயிருப்ப, அதனால திட்டிருப்பாங்க.
இல்லை சிம்ரன், சோறு குழம்புன்னா தான் பரவாயில்லையே, அதுக்கு எதுக்கு வந்து உன்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்?
வேற என்னடா, சீக்கிரம் சொல்ல.
நேற்று மத்தியானம் சாப்பாடு வாங்கிட்டு கொடுக்க போனேன்ல, அப்போ அந்த பிள்ளை என்னையே இங்கே உட்காருங்க அப்போ தான் சாப்பிடுவேன்னு சொன்னுச்சு. சரி சொல்லுதாங்களேன்ட்டு உட்காந்தேனா, அப்போ அந்த பிள்ளை என்ன சொன்னுச்சு தெரியுமா? சிம்ரனு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, அவளை விட்டுட்டு வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், இந்த வீட்டிலேயே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுவோம்னு என்கிட்ட சொல்லுது.
என்னது, நிச்சயம் முடிஞ்சா பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்னு சொன்னாளா? அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல சிம்ரன், நல்லா தானே இருந்துச்சு, அந்த பிள்ளை திடீர்னு ஏன் இப்படி பேசுனுச்சுன்னு தெரியல. அது காணாதுன்னு உன்னைய வேற திட்டி விட்டுட்டு, அந்த பிள்ளை ஒரு குப்பை பிறக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைய போய் லவ் பண்ணுதே, அந்த பிள்ளையெல்லாம் கட்டிக்கிடாத, நான் தான் அழகா இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, அதனால நான் பேசாம எந்திரிச்சு போயிட்டேன். ராத்திரி சாப்பாடு வாங்கி கொடுக்க கூட நான் போகவே இல்லை, சாப்பிட்டாலோ பட்டினியா கிடந்தாலோ.
சரி, நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன், நீ டென்ஷன் ஆகாம இரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிம்ரன், அந்த பிள்ளை பேசுனதை பார்த்தா நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாளோன்னு பயமா இருக்கு.
ஏ லூசு, உங்க அம்மாவாலேயே நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க முடியல, வேற யார் வந்து பிரிப்பா? நீ எதுக்கு கவலைப்படுத? அவளை தான் நான் பாத்துக்கிடுதேன்னு சொல்லிட்டேன்ல, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க?
இனிமே அந்த வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன் சிம்ரன், என்னைய போக சொல்லக்கூடாது சரியா? அவளுக்கு சாப்பாடு வேணா யாராவது வாங்கி கொண்டு போய் கொடுங்க, இல்லைன்னா அவள் பட்னியா கிடந்து சாவட்டும், எனக்கு ஒன்றும் அவளை பத்தி கவலை இல்லை. நீ என்னைய அந்த வீட்டுக்கு போக சொல்லாத, நீயும் நானும் சேர்ந்து கல்யாணம் ஆகி ஜோடியாக தான் அந்த வீட்டுக்கு போகணும்.
சரி சூர்யா, நீ கவலைப்படாம இரு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் சரியா? நாளைக்கு எப்படியாட்டும் அந்த பிள்ளைய போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பிள்ளை அங்க இருக்குன்னு சொல்லி போலீஸ்காரங்களை விட்டு கூட்டிட்டு போக சொல்லிடுவோம்.
லட்சுமி அக்கா வீட்டு பிரச்சனையை தீக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை கெட்டு போயிரும் போலயே.
லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. அந்த பிள்ளை ஏதாட்டும் விளையாட்டுக்கு கேட்டிருக்கும், நீ உடனே அதே மனசுல வச்சுக்கிட்டு இருக்காத. நான் எப்படி உன்னை யாருக்காவது விட்டு கொடுத்துருவேன் நினைச்சியோ? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் சரியா? நீ கவலைப்படாம இரு, அவளை நான் பாத்துக்கிடுதேன்.
ஒன்றும் பிரச்சனை வராதுல்ல?
ஒரு பிரச்சனையும் வராது. நான் மம்மிக்கு ஃபோன் அடிச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன். எதுக்கும் சொல்லி வைக்கிறது நல்லது தானே. நான் சொல்லிடுறேன், மத்ததெல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க.
சிம்ரன், என் உயிரே நீதான், என்னை விட்டுட்டு போயிட மாட்டேல்ல?
இப்படி எல்லாம் பேசலன்னு வச்சுக்கோயேன், அடி வாங்குவேன்.
சரி சிம்ரன், இனிமே இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்னு. எப்படியாட்டும் இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிரு. அந்த பிள்ளை கேட்டது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. இனிமே அந்த பிள்ளை என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
சரிடா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுதேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, எத்தனை தடவை சொல்ல? நீ இப்படியே மூஞ்சியை உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்காத, நல்லாவே இல்லை. சிரிச்ச மாதிரி வை, அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
சிரிச்சாச்சி, போதுமா?
ஆ, இப்பதான் மூஞ்சி பார்க்க நல்லா இருக்கு. ஆண்டி இன்னைக்கு என்னைய பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது பூ வாங்கிட்டு வந்தாங்க, பால்கோவா செஞ்சு கொண்டு வந்தாங்க.
அப்படியா? உன்னை பார்க்க வந்தாங்களாக்கும். என்கிட்ட போறேன்னு சொல்லவே இல்லை. பால்கோவா கிண்டுனாங்களாக்கும். பால்கோவா கிண்டுனதே எனக்கு தெரியாதே.
உன்கிட்ட சொல்லலையா? நீ ஆபீஸ்க்கு போயிருப்ப, அவங்க சர்ப்ரைஸா வருவோமேன்னு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு போன பிறகு சொல்லுவாங்க.
அப்படியா? சரி சரி, அவங்க நான் ஆபீஸ்க்கு வந்த பிறகு கிளம்பி வந்திருப்பாங்க.
நேராயிட்டு வீட்டுக்கு போகுமா? மாலாக்கா கூட ஒரு இடத்துக்கு போகணும்.
சரி வா, எனக்கும் நேரம் ஆயிட்டு, உன்னை அப்படியே வீட்டில் விட்டுட்டு போறேன்.
சரி சரி, வா போவோம்.
என்ன சிம்ரன், முதுகுல ஏறி தொங்கிக்கிட்டு இருக்க?
என்னை இப்படியே உப்பு மூட்டை தூக்கிட்டு போய் வீட்டில் விடு.
ஆ சரி, தூக்கிட்டு போறேன்.
சரோஜா மேடம், ஊருக்கு போகணும், லீவு வேணும்னு கேட்டீங்க, ஊருக்கு போலையா?
சார், எங்க அக்காவும் எங்க அக்கா மகளும் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து போப் போறோம். எங்க அக்கா மகளுக்கு செமஸ்டர் முடிஞ்ச உடனே போகணும்.
அப்படியா? சரி மேடம், அப்ப இப்போதைக்கு லீவ் போட மாட்டீங்கல்ல?
இல்ல சார், லீவ் எல்லாம் போட மாட்டேன். ஊருக்கு போகும்போது ஒரு வாரம் லீவ் தேவைப்படும். அப்ப மட்டும் லீவ் கொடுத்துருங்க என்ன.
ஆ சரி மேடம், ஒரு வாரம் தானே, எடுத்துக்கோங்க.
ஆ thank you sir.
Madam, இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஏட்ட ஏட்ட சொல்லி வெறும் தயிர் சோறு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுங்க. வயிறு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, வேற என்னத்தையும் வாங்கிட்டு வந்துட போறாரு.
ஆ சரி சார், வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
உங்களுக்கு எதுவும் சாப்பாடு வாங்கணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம் சார். நேற்று ராத்திரி எங்க அக்காவை பார்க்க வீட்டுக்கு போனேன். எங்க அக்கா கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து விட்டா, அதுவே இருக்கு. எங்க அக்கா வச்ச குழம்பு சூப்பரா இருக்கு, அதை போட்டு சாப்பிட்டுக்கிடுவேன்.
கருவாட்டு குழம்பு நல்லா இருக்குமே. இன்னைக்கு பார்த்து வயிறு சரியில்லாம போயிட்டே, இல்லைன்னா இவங்ககிட்ட வாங்கி அவ்வளோத்தையும் நானே தின்றுப்பனே.
நல்ல வேளை இவருக்கு வயிறு சரியில்லாம போச்சு, இல்லைன்னா எல்லாத்தையும் பிடுங்கி தின்றுப்பாரு.
என்ன மேடம், ஏதாவது சொன்னீங்களா?
இல்ல சார், உங்களுக்கு சேர்த்து தான் கருவாட்டு குழம்பு கொண்டு வந்தேன். ஐயோ பாவம், இன்னைக்கு உங்களுக்கு வயிறு சரியில்லையே, என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சார், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஐயோ, இந்த ஆளா? இந்த ஆள் எதுக்கு மறுபடியும் வந்தாரு? சார், இந்த ஆள்கிட்ட கம்ப்ளைண்ட் எதுவும் வாங்காதீங்க சார், அடிச்சு விரட்டி விடுங்க.
பதட்டப்படாதீங்க மேடம், ஒன்றும் ஆகாது. இருங்க, எதுக்கு வந்திருக்கான்னு கேட்போம். என்னப்பா சேகர் தானே உன் பேரு? மறுபடியும் பொண்டாட்டி மேல கேஸ் கொடுக்க வந்திருக்கியோ?
இல்லை சார், பொண்டாட்டி மேலே கேஸ் கொடுக்கலாம் வரல. எனக்கு ரொம்ப வேண்டியவங்க ஒருத்தவங்கள 2 நாளாக காணும், அதான் அவங்கள காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன்.
காணுமா? யார காணும்?
சார், என் கூட வேலை செய்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்கள தான் 2 நாளாக காணும், அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போவோம்னு வந்தேன்.
2 நாளா தானே காணும், உடம்பு எதுவும் சரியில்லாம இருக்கும். ஆபீஸுக்கு லீவ் போட்டுட்டு வீட்டுல இருப்பாங்க. போன் அடிச்சு பார்க்க வேண்டியதானே? அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் கொடுக்க ஓடி வந்தாச்சு.
ஃபோனு போட்டால் தான் சுவிட்ச் ஆஃப்னு வருதே.
இப்ப போன் போடுங்க, போன் போகுதா இல்லையான்னு பாக்கேன்.
என் நம்பரை தான் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்களே, பிறகு எப்படி ஃபோனு போட முடியும்?
என்னப்பா நீ சுத்த கேனையனா இருக்க? அதான் உன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி நீ போன் போட்டு பார்த்திருப்ப? எப்படி சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கும்?
ஆபீஸ் ஃபோன்ல இருந்து ஃபோன் அடிச்சு பார்த்தேன் சார், சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்படியா? அவங்க நம்பரை கொடுங்க, நாங்க போன் போட்டு பார்ப்போம்.
அவங்க நம்பர் உங்களுக்கு எதுக்கு? அதெல்லாம் கொடுக்க முடியாது. பொம்பளை பிள்ளைங்க நம்பரு அப்படிலாம் சீக்கிரம் கொடுத்துடக்கூடாது. நீங்க எப்படியாட்டு கண்டுபிடிங்க.
ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டேக்க, அந்த பிள்ளை யாரு என்னன்னு சொல்ல மாட்டேக்க. அந்த பிள்ளைக்கு தான் அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவங்க தானே தேடி வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீ எதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க?
சார், அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வெளியூர்ல இருக்காங்க. அவங்க இங்க ஹாஸ்டல்ல தங்கி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. எப்படியாட்டு கண்டுபிடிச்சு கொடுங்க சார். அவங்க பெற்றவங்களுக்கெல்லாம் இன்னும் விஷயம் தெரியாது.
வேண்டியவங்கன்னா யாரு? அந்த நிம்மியா?
ஆமா மேடம், ஆமா மேடம், அவங்களே தான். அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு தெரியுமோ?
அந்த பிள்ளைக்கு ஏண்டுக்கிட்டு தானே பொண்டாட்டியை கொண்டு வந்து ஜெயில போட்ட.
என்னப்பா நீ, உனக்கு தான் ஒரு அழகான குடும்பம் இருக்குல்ல, அழகான பொண்டாட்டி இருக்கா, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, பிறகு என்ன, எதுக்கு நீ இந்த பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டாலே இத?
அதெல்லாம் என் பர்சனல் விஷயம் சார், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அந்த பிள்ளைய காணும்னு. அந்த பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுக்கறது மட்டும்தான் உங்க வேலை. உங்க வேலையை ஒழுங்கா செய்யுங்க.
அப்படியா? சரி சரி, நீ போயிட்டு வா, அந்த பிள்ளை கிடைச்சா போன் அடிக்கும்.
சார் என்ன, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து 10 நிமிஷம் ஆகுது, நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. போய் கண்டுபிடிங்க சார்.
அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, கிளம்புங்க, நாங்க போய் கண்டுபிடிக்கோம்.
மேடம், இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொல்லாதீங்க. சீக்கிரம் போய் கண்டுபிடிங்க மேடம். அந்த பிள்ளைய பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பார்க்க நல்லா அழகா தமன்னா மாதிரி இருக்கும். சரியா? பார்த்து கண்டுபிடிச்சு சீக்கிரம் கூட்டுவாங்க. கிளம்புங்க.
எப்பா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேல்லப்பா, கிளம்புப்பா. போலீஸ் ஜீப்பு பஞ்சரா இருக்கு, பஞ்சர் கடைக்கு போயிருக்கு, வந்த உடனே நாங்க கிளம்புதோம்.
நிமி மேடம், நீங்கள் எங்கே இருக்கீங்க? உங்களை பார்த்து 4 நாள் ஆச்சு. சனி ஞாயிறு பார்க்கல, திங்கள் செவ்வாய் பார்க்கல. ஏன் மேடம் இப்படி பண்ணுதீங்க? என் நம்பரை வேற பிளாக் பண்ணி போட்டிங்களே. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு நான் இப்போ எப்படி கண்டுபிடிப்பேன்? உங்களை பார்க்காம எனக்கு மனசு கேட்க மாட்டேக்கி. சோறு இறங்கலை, தண்ணி இறங்கலை, ஒரு காப்பி கூட இறங்கலையே.
என்ன சார் இந்த ஆள் இப்படி இருக்காரு? கெட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு எவ்வளவு ஒருத்தியை தேடி அலையுதாரு.
அந்த லட்சுமி பாவமா, புருஷன் பிள்ளைங்கன்னு அந்த பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. இப்ப கூட ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த பையன் என்னடானே இப்படி அலைதானே, நல்லா சம்பாதிக்கான், வீட்டுல பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு நல்லா இருக்க வேண்டியதானே, இப்படி இந்த பிள்ளை பின்னாடி போயிருவான் போல.
சார் அந்த பிள்ளை எங்க இருக்குன்னு தெரியல, முதல்ல அந்த பிள்ளையை கண்டுபிடிச்சி சத்தம் போட்டு வைக்கணும். அப்பந்தான் இவன் பக்கத்துல வராது, லட்சுமி அக்காவும் நிம்மதியா இருப்பாங்க.
சரி மேடம், முதல்ல அந்த பிள்ளையை தேடி கண்டுபிடிப்போம், கண்டுபிடிச்சிட்டு சத்தம் போடுவோம்.
ஆ சரி சார், கிளம்புங்க, போய் அந்த பிள்ளையை தேடுவோம். கையும் ஓடல காலும் ஓடலையே, கடவுளே நான் என்ன செய்வேன்? எங்க பார்த்தாலும் தண்ணி பழமால கிடக்கு, கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் தண்ணி பழம்.
தர்பூசணி தர்பூசணி எல்லாம் பெரிய பெரிய தர்பூசணியெல்லாம் இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம கண்ணில் சிக்காம போயிட்டே.
இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்குமே, தர்பூசணி சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கும், குளு குளுன்னு இருக்கும், நல்லா சாப்பிடலாம். ஏ தர்பூசணி தர்பூசணி, எனக்கு பிடிச்ச தர்பூசணி, ஒரு தோட்டமே சிக்கி இருக்கே.
வாங்க வாங்க, பூந்து விளையாடுவோம்.
எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் வெல்கம்ஸ் you.
அழகே அழகே அழகின் அழகே நீயடி, உன் அருகே அருகே அழகாய் அமர்ந்தேன் நானடி. ஐந்தே நிமிடம் ஐந்தே நிமிடம் தானடி, உன்னை தின்னு முடிச்சு காலி பண்ணிருவேன் பாரடி.
எப்பா, ஒவ்வொரு தண்ணி பழமும் எத்தா தடிக்கு இருக்கு. இவ்வளோ பெரிய பழத்தை நான் பார்த்ததே இல்லையே.
பார்த்துக்கிட்டே இருந்தா வயிறு எப்படி நிறையும்? உடைச்சு தின்னு. M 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 M.
எட்டி சிம்ரனு, பழத்தை எப்படிட்டி உடைச்ச? கத்தி எதுவும் கொண்டு வந்தியோ?
கத்தி எதுக்கு? வாங்கி ஒரு குத்து விட்டேன், உடைஞ்சிட்டு.
நல்ல வேளை உடைச்சிட்ட. இங்கிட்டு தூக்கி வை, ரெண்டு பேரும் சேர்ந்து திம்பும்.
அந்த வேலையே ஆகாது. உனக்கு வேணுங்கிறது நீ எடுத்து தின்னு, எனக்கு வேணுங்கிறது நான் தின்னுக்கிடுதேன்.
என்னடி இப்படியெல்லாம் பேசுதே? நம்ம அப்படியே பழகியிருக்கோம்.
சாப்பாட்டு பொருளை பார்த்துட்டா 5 நிமிஷத்துக்கு மேல விட்டு வைக்க கூடாது, உடனே தின்றணும்னு எங்க மம்மி சொல்லியிருக்காங்க. அதனால நான் 5 நிமிஷத்துல காலி பண்ணிடுவேன். உனக்கு வேணா, நீ வேற பழத்தை பிச்சு தின்னு.
நல்லா பழகுவா, எல்லாம் செய்வா. ஆனால் சுவாத்தை பார்த்துட்டானா பைத்தியம் பிடிச்சிரும். பாத்தியா சிம்ரன், நானும் உன்னைய மாதிரியே ஒரு பெரிய பழத்தை தோண்டி எடுத்துட்டேன். இப்போ எப்படி உன்னையே மாதிரி உடச்சி திங்கன்னு பாரு.
எங்க என்னைய மாதிரியே உடைச்சு காட்டு பாப்போம்.
ஆ, ஆ, எம்மா இழுக்க முடியலையே.
பைத்தியம், பழத்தை உடைக்க சொன்னா இழுத்துட்டு கிடக்க, இழுத்த எப்படி உடையும்? நங்குன்னு குத்துனாதான் உடையும்.
தூக்கி போட்டு உடச்சிடலான்னு தான் பார்க்கேன். பழத்தை தூக்கவே முடியலையே. பழத்தை தூக்குதேன்னு நான் உடஞ்சி விழுந்துருவேன் போல.
ஒரு பழத்தை பிச்சு திங்க தெரியல, நீ எல்லாம் பேச வந்துட்ட. உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னு நாய் கூட உன்னை தூக்கிட்டு போயிரும்.
ஐயோ ஐயோ, இப்போ எப்படி நான் அந்த பழத்தை திம்பேன்? நேற்று தானே இருந்த நகத்தை பூரா வெட்டி விட்டேன். நகமும் இல்லையே, கீரி கூட திங்க முடியாதே.
தள்ளி போ, நானே உடைச்சு தாரேன்.
உடச்சு தாரியா? நல்லதா போச்சு. நீ என் கண்ணுக்கு தெய்வம் மாதிரி தெரியறியே. சிம்ரன் கடவுள் வாழ்க. ஏட்டி குட்டச்சி, நீ பார்க்க தான் கத்திரிக்காய் மாதிரி கிடக்க, ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்க. ஒரே போடுல பழத்தை இப்படி பிச்சு போட்டியே.
ஆள் உயரமா பனைமரம் மாதிரி வளர்ந்தா மட்டும் போதாது, நல்லா சாப்பிட்டு உடம்ப ஸ்ட்ரென்த்தா வைக்கணும்.
நான் நல்லா சாப்பிடத்தான் செய்தேன். உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நான் என்ன செய்ய? சரி, மாலாக்கா வெங்க நம்ம கூட தானே வந்தாங்க, ஆளை காணும்.
அவங்க நான் தனியா போய் தின்னுக்கிட்டுதான்ட்டாங்க. உங்க கூட சேர்ந்தா திங்க முடியாது, நான் தனியா போய் எனக்கு தேவையான பழத்தெல்லாம் திங்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல.
சரி, எங்கே போயிட போறாங்க? இங்கனதான் எங்கனையாவது உட்காந்து தின்னுட்டு கிடப்பாங்க.
M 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 M.
அவுக் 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 அவுக்.
தர்பூசணிகளே சற்று ஓய்வெடுங்கள், மாலா வந்து விட்டாள், மாலா வந்து விட்டாள். பேசாம அவ்வளவு பழத்தையும் ஆட்டையை போட்டு தூக்கிட்டு போய் ஒரு ஜூஸு கடையை போட்டா என்ன? போன வருஷம் தானே ஜூஸு கடையை போட்டோம், இந்த வருஷமும் ஜூஸு கடையே போட்டா மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்க. பேசாம பழத்தை பூரா மொத்தமா கொண்டு போய் முழுசு முழுசா வித்துருவோமா? வேண்டாம் வேண்டாம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே எல்லா பழத்தையும் முழுசா வித்தாச்சு. போன வருஷம் ஜூஸ் போட்டாச்சு. இந்த ரெண்டையுமே செய்யக்கூடாது, வேற ஏதாட்டும் ஒன்று செய்யணும். என்ன செய்யலாம்? பேசாம தர்பூசணி கேக்கு, தர்பூசணி ரசம், தர்பூசணி புளிக்குழம்பு, தர்பூசணி பாயசம் இதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் வித்தா என்ன? நல்லா விற்கும்ல. பேசாம லட்சுமி அக்கா கடையில கொண்டு எல்லாத்தையும் செஞ்சு போட்டுருவோமா?
ச்சே, சும்மா இருக்கும்போது யோசனையா வந்து கொட்டும். இப்ப பிசினஸ் பண்ணணும்னு ஒரு மூடுல இருக்கும்போது ஒரு யோசனையும் கிடைக்க மாட்டேக்கே. கையில இவ்வளவு பழம் இருக்கு, இவ்வளவு பழத்தையும் வச்சு என்ன செய்யன்னு ஒண்ணுமே தோண மாட்டேக்கே. சீக்கிரம் சீக்கிரம் ஐடியாவே வந்துரு. ஒரு லாரி நிறைய தர்பூசணி பழம் கிடைச்சிருக்கு. நான் இப்ப கொண்டு போலன்னா பிறகு இந்த பழம் பூரா வீணா போயிரும். அதனால ஏதாட்டும் ஒரு ஐடியா வந்துரு. இந்த பழத்தை வச்சு எப்படி கோடீஸ்வரி ஆகுறதுன்னு சொல்லு, என் மூளையே சொல்லு.
இந்த பழம் வீணா போயிரும்னு நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாமா. இதை வச்சு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
Who is the black sheep? யோ குள்ளா போட்ட கொய்யா பழம், நல்ல பிசினஸுக்கு மூளையை கசக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி வந்து தொல்லை பண்ணுதீரு? பழம் தானே வேணும். தோட்டம் பூரா நம்ம தோட்டம் தான். போய் எங்கனாலும் போய் பழத்தை பறிக்கி தின்னும். நான் எதுவும் சொல்ல மாட்டேன், போய் எடுத்துக்கோறோம்.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் தோட்டத்துக்குள்ள திருட்டுத்தனமா நுழைஞ்சி என் பழத்தை களவாண்டு தின்னது இல்லாம என் பழத்து மேல ஏறி மல்லாக்கப்படுத்துக்கிட்டு என்னையே போய் தோட்டத்துல பழத்தை களவாண்டு தின்னு ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு சொல்லுத.
அட கடவுளே, இந்த குள்ளா போட்ட கொய்யா பழம் தான் இந்த தோட்டத்துக்கு ஓனரா? அண்ணாச்சி, இது உங்க தோட்டமா?
ஏம்மா பொம்பளை, முதல்ல பழத்து மேல இருந்து கீழே இறங்குமா. நல்ல எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு பழத்து மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இருக்க, இறங்கு.
அண்ணாச்சி சத்தம் போடாதீங்க, பயமா இருக்கு, இருங்க எந்திக்கேன்.
ஏம்மா பொம்பளை, என்ன பழத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு கிளம்புத?
அண்ணாச்சி, இந்த ஒரு பழத்தை மட்டும் நான் எடுத்துட்டு போறேன்னு.
ஒழுங்கா மரியாதையா பழத்தை கீழே வச்சுட்டு போயிரு, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
அண்ணாச்சி, போலீஸுக்கெல்லாம் ஃபோன் அடிக்காதீங்க அண்ணாச்சி. ஜெயில இருந்து வந்து 2 நாள் தான் ஆகுது. ஒரு பழம் தானே, போன போதுன்னு விட்டுருங்களேன்.
ஒரு பழமா? பழத்தோட தோலை கூட உனக்கு சும்மா தர மாட்டேன். துட்டை கொடுத்துட்டு எடுத்துட்டு போ.
அண்ணாச்சி துட்டு இல்லை அண்ணாச்சி, வேணும்னு அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க.
அக்கௌண்ட் எங்க இருக்கு? யார் அக்கௌண்ட்ல வைக்க?
உங்க அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க, அடுத்த மாசம் துட்டு கட்டி விட்டுருங்க. சரியா? போயிட்டு வரட்டா?
ஏமா பொம்பளை, துட்டை கொடுத்துட்டு போமா.
நான் ஒருத்தி திங்கிறதுக்கு இவ்வளவு கணக்கு கேட்கிறே, அங்க 2 பேரும் தின்னுகிட்டு இருக்காளுகளே, அவளுகளை பார்க்கலையோ?
என்னது, இன்னும் ரெண்டு பேரும் திங்காளுகளா? எங்க அவளுக?
கூட வந்த ஃப்ரெண்ட்ஸை காட்டி கொடுக்கறதுக்கு நான் என்ன எட்டப்பன் தங்கச்சி நினைச்சீரோ? அந்த அங்கனதான் போதர் கடையில் உட்காந்து தின்னுகிட்டு இருக்காளுக, போய் பிடிச்சுக்கோரும்.
ஏ பொம்பளைகளா, யார் அது பழம் தின்னுக்கிட்டு இருக்கிறது?
எம்மாடி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. மாலா ஓடு.
அங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பழம் தின்னுக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த பொம்பளை சொன்னுச்சு. அங்க பார்த்தா யாரையும் காணோம். சரி, இவளையும் புடிச்சு கேப்போம். என்ன இவளும் ஓடிட்டா?
அண்ணாச்சி நாளைக்கும் வருவோம். பழம் வெட்டி திங்க கத்தி இல்லாம கஷ்டமா இருக்கு, ஒரு கத்தி வாங்கி வச்சிருங்க. போயிட்டு வரட்டா?